எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்காக இனி பிரசாரம் செய்ய மாட்டேன் என்று நடிகை குஷ்பு அந்த கட்சியின் தேசிய தலைவர் JP நட்டாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நடிகையாக இருந்து அரசியலுக்குள் நுழைந்த குஷ்பு தற்போது பாரதிய ஜனதாவின் நிர்வாகியாக செயற்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தாம் பாரதிய ஜனதாவுக்கான தேர்தல் பிரசாரத்தை நிறுத்திக் கொள்வதாக அவர் அறிவித்திருக்கிறார். கடந்த 2019ஆம் ஆண்டில் டெல்லியில் நடந்த விபத்து ஒன்றில் தமக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதற்கு சிகிச்சைகள் தொடர்ந்த நிலையில் தேர்தல் பிரசாரங்களுக்கு செல்ல வேண்டாம் என மருத்துவர் குழு அறிவுறுத்தியிருந்தது. எனினும் மருத்துவரின் அறிவுரையை ஏற்காமல் கட்சியின் தொண்டராகவும் பிரதமர் மோடியின் ஆதரவாளராகவும் வலி மற்றும் வேதனையை பொருட்படுத்தாமல் பிரசாரங்களில் ஈடுபட்ட நிலையில் தற்போது உபாதை மோசமாகியிருக்கிறது. இது உயிருக்கு அச்சுறுத்தலான பிரச்சினை அல்ல என்று தெரிவித்துள்ள குஷ்பு, எனினும் தமது எதிர்காலத்துக்கான சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். எனவே மக்களவைத் தேர்தல் பிரசாரத்தில் தம்மால் பங்கேற்க முடியாதிருப்பதாக அவர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். 4 கோடி ரூபாய் பணம் தொடர்பில் தமிழகம் திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு கடும் நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை விசாரிக்க வருமான வரித்துறைக்கு தேர்தல் ஆணையகம் பரிந்துரைத்துள்ளதாக தமிழ்நாட்டின் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு தெரிவித்திருக்கிறார். முன்னதாக சென்னை தாம்பரத்தில் நெல்லை அதிவேக தொடருந்தின் குளிரூட்டப்பட்ட பெட்டியில் பயணித்த 3 பேரிடம் காவல்துறையினர் சந்தேகத்தில் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் போது 3 பேரும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து 3 பேரின் உடைமைகளும் சோதனையிடப்பட்டன. இதன் போது 3 பேரிடம் இருந்த பைகளில் பெருமளவு பணத்தாள்கள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் இந்த 3 பேரும் திருநெல்வேலி மக்களவை தொகுதி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான விருந்தகத்தின் பணியாளர்கள் என்பது தெரிய வந்தது. அத்துடன் அவர்கள் நாகேந்திரனுக்காகவே இந்த 4 கோடி ரூபாய்களையும் கொண்டு செல்வதாக தெரிவித்தனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து இந்த பணம் பெறப்பட்டதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் சட்டப்படி 50,000 ரூபாய்களுக்கு அதிகமான பணத்தை எடுத்துச் செல்வது கண்டறியப்பட்டால் அந்த பணம் அரசுடைமையாக்கப்படும் என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபடும் வேட்பாளர்கள் வாக்காளர் மீது அதீத பாசத்தை காட்டி வருகின்றனர். பல சந்தர்ப்பங்களில் வேட்பாளர்கள் தேநீர் ஊற்றுவது, தோசை மற்றும் வடை சுடுவது, பரோட்டா போடுவது போன்ற விடயங்களில் ஈடுபட்டு வாக்காளர்களை கவரும் செயற்பாடுகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தென் சென்னையில் போட்டியிடும் பாரதிய ஜனதாவின் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்த போது வீடு ஒன்றில் செய்யப்பட்ட அதிரசத்தை சுவைத்திருக்கிறார். எனினும் இந்த அதிரசத்தின் வாசனை காரணமாகவே தாம் அங்கு வந்ததாக தமிழிசை கூறியது அங்குள்ளவர்களுக்கு நகைச்சுவையாக அமைந்திருக்கிறது. இதுபோன்ற தேர்தல் அதிசயங்களால் தமிழ்நாட்டில் தேர்தல் களம் களை கட்டியிருக்கிறது.
அடுத்த சில மாதங்களில் ரஷ்யாவில் கட்டப்பட்ட 2 போர்க்கப்பல்களை இந்தியா கொள்வனவு செய்யவிருக்கிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் ராணுவ தளவாடங்களை கொள்வனவு செய்யும் நாடுகளுக்கு எதிராக தடை விதிக்கும் சட்டத்தின் கீழ் இந்தியாவுக்கும் அமெரிக்கா தடை விதிக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட முதல் போர்க்கப்பல் எதிர்வரும் டிசம்பரில் இந்தியாவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது கப்பல் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்தியாவுக்கு எடுத்து வரப்படவிருக்கிறது. உக்ரைனின் மோதல் காரணமாகவே இந்த கப்பல்களின் விநியோகம் கடந்த 2 ஆண்டுகளாக தாமதமானது. 2018ஆம் ஆண்டு ரஷ்யாவுடன் செய்து கொள்ளப்பட்ட 4 கப்பல்களுக்கான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகவே இந்த 2 கப்பல்களும் கொள்வனவு செய்யப்படுகின்றன. ஏற்கனவே ரஷ்யாவின் ஒத்துழைப்புடன் இந்தியாவிலும் 2 கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன.